This is my sweet lifestyle. நாங்கள் இங்கே நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி என்னோட kitchen tour video தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். கிச்சன் பார்த்தீங்கன்னா ஹாலோட அட்டாச்சு தான். உள்ளார என்ட்ரானும் போது பூஜை ரூம் இருக்கும். இந்த கர்டன் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். 2 பீஸ் உள்ள செட்டு பார்த்திங்கன்னா நீட்டாக அழகாக இருக்கும் ஆர்கனைசேஷன் பண்ணுறது. ஸ்க்ரீன் பார்த்திங்கன்னா வீடியோ பர்பஸுக்காக மட்டும் தான் வாங்கியிருந்தேன். பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் பசங்க இருக்காங்க அப்படின்னா செட் ஆகாது. அப்படியே உள்ளார என்ட்ரானீங்க அப்படின்னா ரூம் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து நான் கிரைண்டர் வச்சுருக்கேன். நான் இந்த கிரைண்டர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட 7 வருஷமாக அந்த கிரைண்டர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே சுவிட்ச் போர்டும் கொடுத்துருக்காங்க லைட் போடுறதுக்காக. அதேமாரி எக்ஸாஸு, ஃபேனு எல்லாத்துக்குமே இந்த சுவிட்சு தான். அப்படியே உள்ளார என்ட்ரானீங்க அப்படின்னா இது பேக் சைடு உள்ள டோரு. இப்போ பின்னாடி வந்து நல்லா ஸ்பேஷியஸான இடமும் கொடுத்துருக்காங்க. நான் இருக்கிறது வந்து ரெண்டல் ஹவுஸ் தான். பார்த்திங்கன்னா நீட்டாக நம்ம வச்சுக்கணுங்கிறதுக்காகவே வந்து அடிக்கடி வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்படியே கவுண்டர் டாப் மேலே பார்த்திங்கன்னா மிக்சி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பிரீத்தி ட்ரையாரோங்கிறது 7 வருஷம் என்கிட்ட இந்த மிக்சி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என் மேரேஜ் புதுசில் வாங்கி கொடுத்துருந்தது. அப்படியே மேலே பார்த்திங்கன்னா ஒரு சுவிட்ச் போர்டு இருக்குது. நம்ம கரண்ட் அடுப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். 2 சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா நீர்மூழ்கி மோட்டருக்கான சுவிட்ச் போர்டு கொடுத்துருக்காங்க. கீழே தட்டு ஸ்டாண்டு ஒன்று வச்சுருக்கேன். நான் ஜன்னலில் தான் மாட்டியிருக்கேன். ரெண்ட் ஹவுஸுங்கிறனால வந்து ஆணி மாரிலாம் அடிக்க முடியாது. அதனால் ஜன்னலில் கட்டி வச்சுருக்கேன். இந்த தட்டு ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா கரண்டி, ஸ்பூனு, கத்தி, பீலரு, அப்புறம் பீட்ரு எல்லாமே இதிலே வச்சுருக்கேன். கரண்டி, அதேமாரி வடிகட்டி எல்லாமே இதிலே மாட்டி வச்சுருக்கேன். தட்டு மேலே வந்து தட்டு அடுக்கி வச்சுருக்கேன். நான் யூஸ் பண்ணுறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கரண்டி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா நான் ஜன்னல் உள்ள ஹூக்குலேயே வந்து தோசைக்கல்லும் தேங்காய் திருகிற முறமும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எலுமிச்சம்பழம் பொரிக்கிறதும் அப்பளம் பொரிக்கிறதும் வந்து இதிலே மாட்டி வச்சுருக்கேன். இது வந்து மீஷோவில் தான் அந்த ஊக்கு வாங்கி மாட்டி வச்சுருக்கேன் இந்த முறத்தை. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஒரு ஊக்கு மாதிரி இருக்கும். அதில் வந்து பேன் ஒன்று மாட்டியிருக்கேன். ஜன்னல் வந்து நமக்கு வெளிச்சம் வந்து லைட்டே போட தேவையில்ல, அந்த அளவுக்கு வந்து நல்ல வெளிச்சமாக இருக்கும். கிண்ணத்தில் மருதாணி அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா தண்ணி பானை தான். நான் ஒரு தண்ணி பானை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நீர்மூழ்கி மோட்ருங்கிறனால அடிக்கடி வந்து தண்ணி பிடிக்க முடியாது. ஏன்னா டக்குன்னு டேங்கு ஃபுல்லாகிடுங்கிறனால வந்து இதிலே வச்சுருக்கேன். ஜன்னல் வந்து நல்ல ஸ்பேஷியஸான நல்ல வெளிச்சமாகவும் இருக்கும். நான் வால்வுக்கு வாங்கி இதேமாரி முறம், அதேமாரி முட்டை ஸ்டாண்டு, அப்புறம் பாட்டில் கழுவுறது எல்லாமே வந்து இதுமாரி அடுக்கி வச்சுருக்கேன். மேலே தோசைக்கல் மாட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து எக்ஸ்ட்ரா உள்ள ஸ்பூனு, கத்தி, அப்புறம் எண்ணெய் வலிக்கிறது, அப்புறம் கத்திரிக்கோல், பேனா ஒன்று எல்லாமே இதில் மாட்டி வச்சுருக்கேன்.
சைடில் வந்து வைப்பரை மாட்டி வச்சுருக்கேன். இதுமாரி ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க, வைப்பர் மாட்டி வச்சுருக்கேன். பாத்திரம் கழுவி இந்த இதில் தான் பாத்திரத்தை போட்டுப்பேன். இது வந்து குடிக்கிற தண்ணி, பாத்திரம் கழுவுற தண்ணி. குடிக்கிற தண்ணியில் வந்து மணல் அதிகமாக வருங்கிறதுனால வந்து இதுமாரி உர போட்டிருக்கேன். இது ஜாமான் விளக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். கீழே பெரிய சிங்காகவே கொடுத்துருக்காங்க, தாராளமாக நிறைய ஜாமான் போட்டு விளக்கிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதுமாரி ஒரு ட்ரே மாதிரி வச்சு அதில் நான் கவர் போட்டு வச்சுருக்கேன். எக்ஸஸாக உள்ள குப்பைகள் எல்லாமே அதில் போட்டுக்கலான்ட்டு. இது மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இது சோப்பு வைக்கிறதுக்காக, ஸ்க்ரப்பரு அதுமாரி வச்சுக்கணுங்கிறதுக்காக வந்து இதைமாரி வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு ஹேண்டில் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் இட்லி துணி போட்டு வச்சுருக்கேன். மேலே அப்படியே பார்த்திங்கன்னா ஆர்ஓக்கான சுவிட்ச் போர்டும் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆர்ஓ தேவைப்படாது, ஏன்னா தண்ணி நல்லாவே இருக்கும். கத்திரிக்கோல், அப்புறம் கிடுக்கி, அப்புறம் லைட்ரு எல்லாமே வந்து ஹேங்கில் மாட்டி வச்சுருக்கேன். அப்படியே கீழே பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணுறது வந்து டபுள் பர்னர் உள்ள அடுப்பு தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் இங்கே வந்ததுக்கப்புறம் வாங்கினது தான், நல்லாவே இருக்குது. இது வந்து லோக்கல் ஸ்டோரில் தான் வாங்கியிருந்தேன். அப்படியே இன்றைக்கி வந்து சமைச்ச பாத்திரங்கள் எல்லாமே வந்து இந்த சைடு தான் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி ரசம் வச்சு சாதம் வடிச்சிருந்தேன். நல்லா குளிக்கிறதுக்காக வெந்தயத்தை ஊற போட்டு வச்சுருக்கேன் கஞ்சி தண்ணியில். சோளம் இருக்குது. இது வந்து வெந்நீர் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா பசங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கனால வெந்நீர் எப்பொழுதுமே வந்து நான் போட்டு தான் வச்சுருப்பேன். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா இது தேங்காய் எண்ணெயும் கற்பூரமும் வச்சு வந்து பசங்களுக்கு தடவி விடுறதுக்காக அது வச்சுருக்கேன் கரண்டியில். கீழே வந்து அருவாமனை, கத்தி, ஸ்பேன், சப்பாத்தி கட்டை எல்லாமே கீழே வச்சுருக்கேன். ஏன்னா பசங்க எடுப்பாங்கங்கிறதுக்காக நான் மேலே எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. உங்கள்கிட்டையும் சின்ன பசங்க இருக்காங்கன்னா தாராளமாக இதேமாரி ஸ்பேனரை வந்து இதுமாரி போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் இதில் வச்சுருக்கேன். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா கார்னரில் துணி சோப்பு, அதே மாதிரி பாத்திரம் விளக்குற சோப்பு எல்லாமே வந்து ஒரு ட்ரேயில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து லிக்யூடு, துணி துவைக்கிறதுக்கான லிக்யூடு. பார்த்திங்கன்னா இதுமாரி மண்ணை அரைச்ச மாதிரி இருக்குது. இது வந்து எதனால் இப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. மாவு அரைச்சி சைடில் வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் இட்லி மாவு அரைச்சிருந்தேன், அதனால் கீழே எடுத்து வச்சுருக்கேன். பின்னாடி பார்த்திங்கன்னா 2 பானையில் பச்சரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். நொய்யரிசி ஒன்று, பச்சரிசி ஒன்று வச்சுருக்கேன். இது வந்து அங்காடியில் வாங்கின அரிசி. இது நாங்கள் வீட்டு அரிசி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதனால் அது இருக்குது. எக்ஸ்ட்ரா உள்ள ட்ரே வந்து மேலே தூக்கி வச்சுருக்கேன். அதில் கத்தாழை இருக்குது, தேய்ச்சி குளிக்கிறதுக்காக அதில் வச்சுருக்கேன். இதில் வெங்காயமும் உருளைக்கிழங்கும் வச்சுருக்கேன். இந்த சைடில் பார்த்திங்கன்னா உளுந்து, அப்புறம் புளி எல்லாமே வந்து 1 இயருக்கு தேவையான இதெல்லாம் வந்து இந்த வாளியில் எடுத்து வச்சுருக்கேன். முறுக்கு மாவு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாமே, அதாவது கிராசரி வாங்குகிற எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த மேலே உள்ள இதில் வச்சுருக்கேன்.
1 இயர் கிட்ட வந்து உளுந்து அதே மாதிரி புளியும் வச்சுருக்கேன், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக. அடுத்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பேக்கு கீழே இருக்குது. தேங்காய் எல்லாமே இதில் தான் அடுக்கி வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா பாத்திரம் எல்லாமே இதில் தான் அடுக்கி வச்சுருக்கேன். இந்த கவருமே வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். பார்த்திங்கன்னா குவாலிட்டி சூப்பராக இருக்குது. தண்ணி வந்து பட்டாலும் ஒன்றும் ஆகலை. கீழே சொம்பு, மிக்சி ஜாரு எல்லாமே கீழே தான் வச்சுருக்கேன். எண்ணெய் சட்டி இருக்குது, பேஷனு எல்லாமே இதில் தான் அடுக்கி வச்சுருக்கேன். கீழே குக்கரு, சாதம் வடிக்கிற குண்டான், அதேமாரி எல்லாமே கீழே தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மீஷோவில் வாங்கியிருந்தது ட்ரே. இதுவும் நல்லாயிருக்கு குவாலிட்டி. காய்கறி இல்லாமல் மிச்சம் உள்ளதை கீழே அடுக்கி வச்சுருக்கேன். நான் ரொம்ப பாத்திரம்லாம் வச்சிடல, கம்மியாக தான் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் வந்து கட்டி போட்டுட்டேன். நம்ம யூசேஜுக்கு தான் வச்சுக்கணும். பாத்திரம் வந்து நிறைய யூஸ் ஆகுது. பசங்க வேறு கீழே தள்ளி விட்டுறாங்க. விளக்குறதுக்கு பாத்திரம் பார்த்திங்கன்னா அவ்வளோது இருக்குது. இதனாலே வந்து நான் மேக்ஸிமம் பாதி பாத்திரத்தை எடுத்து மேலே கட்டி போட்டுட்டேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இல்லைன்னா பசங்களே பாதி பாத்திரத்தை எடுத்து போட்டுறனால எனி டைம் ஜாமான் விளக்குற மாதிரியே இருக்குது. அதனாலே பாதி கட்டி போட்டுட்டேன். கீழே வந்து சிலிண்டர் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா உள்ள திங்ஸு உளுந்து எல்லாமே வந்து கீழே வச்சுருக்கேன். டப்பாவில் பார்த்திங்கன்னா சத்து மாவு வச்சுருக்கேன். இட்லி பானை, குண்டான் எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் இங்கே எண்ணெய் சட்டி எல்லாமே இதில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் மேலே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து தேவையில்லாத பொருட்கள், டிஃபன் பாக்ஸு, இதுமாரி செம்படம், இதுமாரி உள்ளதெல்லாம் இதில் எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு தேவைப்படும் போது வந்து தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னுங்கிறனால. கீழே பார்த்திங்கன்னா கிடுக்கி, கோதுமை வந்து அரைச்சி வறுத்து சாப்பிட்லாங்கிறதுக்காக மிச்சம் உள்ள கோதுமையை எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைடில் பார்த்திங்கன்னா இந்த கூடை வந்து பூண்டு வாங்குறதுக்காக வச்சுருக்கேன். பூண்டு இல்லைங்கிறனால ஃப்ரீயாக இருக்குது. உப்பு, தூள் உப்பு, அதுமாரி பெருங்காயம். இந்த எண்ணெய் வந்து நானே வீட்டில் ரெடி பண்ணது ஹேர் ஆயிலு. இதோட டீட்டெயில் வேணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸ் வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா ஸ்பூனு, அதேமாதிரி முறுக்கு புளிகிற அச்சு எல்லாத்தையுமே வந்து இதில் எடுத்து வச்சுருக்கேன். கொழுக்கட்டை அச்சுலேருந்து எல்லாமே இருக்கும். கீழே எக்ஸ்ட்ரா உள்ள பருப்பை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு இதில் தூள் உப்பும் ஒரு இதில் கல் உப்பு 2 இதுலேயும் வச்சுருக்கேன். கீழே இதேமாரி தான் ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா கிராசரி எல்லாமே அழகாக அடுக்கி வச்சுருக்கேன். மாவு ஐட்டம் எல்லாமே வந்து சில்வர் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கிண்ணத்தில் எண்ணெய் வச்சுருக்கேன். தோசைக்கெலாம் ஊற்றுறதுக்காக நெய், ஆயிலு, நல்லெண்ணெய் எல்லாம் லாஸ்ட் மந்த்துங்கிறனால வந்து ஃபில் பண்ணாமல் வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா உள்ள ஆயிலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். பின்னாடி ஆலிவ் ஆயில் வச்சுருக்கேன். இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா 1 இயர் கிட்ட நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லாவே இருக்குது. நீங்களும் வேணால் வாங்கிக்கலாம். மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இதோட ஒரு சைடில் நல்லெண்ணெயும் ஒரு சைடில் ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணல, ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன், சன்ஃப்ளவர் ஆயில். இது பெருங்காயத்தூள், இது குங்குமப்பூ. டீ போடுறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே இதில் தான் வச்சுருக்கேன். தேன், சர்க்கரை, காஃபி தூள், ஃபில்டர் காஃபி போடுறது, அப்புறம் சாதா காஃபி தூள், இது வந்து டீ தூள் எல்லாமே வந்து ஒரு ட்ரேயில் போட்டு அழகாக ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன்.
வெயிட்ரு எல்லாமே வந்து இதில் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம கீழே போட்டோம் அப்படின்னா பசங்க எடுத்து தூக்கி போட்டுருவாங்கங்கிறனால வந்து வெயிட் எல்லாமே இதில் தான் வச்சுருக்கேன். இது மீஷோவில் வாங்கினது தான். 6 இது. இல்லை பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மட்டன் மசாலா, மிளகுத்தூள் அதுமாரி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இது இன்னொரு இதில் பார்த்திங்கன்னா சப்பாத்தி போடுறதுக்காக மாவுமே இதிலே தான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் இதாக இருக்கும். இதுவும் ஒரு வகையான டிப்பு தான். ஈஸியாகவும் இருக்கும், மாவும் வேஸ்ட் ஆகாது. ஒரு அஞ்சரைப்பட்டியில் வந்து கடுகு, மிளகு, சீரகம் அதுமாரி வச்சுருக்கேன். இன்னொரு அஞ்சரைப்பட்டியில் கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாமே அழகாக அடுக்கி வச்சுருக்கேன். அடுத்து மேலே பார்த்திங்கன்னா கிராசரி எல்லாமே வச்சுருக்கேன். எள், இது வந்து விதை, கொல்லைக்கு போடுறதுக்காக விதை எடுத்து வச்சுருக்கேன். பரங்கி விதை, பூசணி விதை, அதேமாரி. இது வெயிட் லாஸ் ட்ரிங்க்கு ஆக்கி வச்சுருக்கேன் வெந்நீரில் போட்டு குடிக்கிறதுக்காக. உள்ளார கருஞ்சீரகம் வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு டப்பாவில் வச்சுருக்கேன். இது மிளகுத்தூள், இது பெருஞ்சீரகம், ஏலக்காய் வந்து இதுமாரி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஓமம், பாயசம் போடுறதுக்காக ஜவ்வரிசி, விளக்கெண்ணெய் பாக்கெட்டோட வச்சுருக்கேன். அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ரவா, அப்புறம் மல்லி, தனி மிளகாத்தூள், பனக்கற்கண்டு, அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா மிளகா வந்து கிள்ளி இதுமாரி எடுத்து வச்சுருக்கேன். ஈஸியாக இருக்கும் தாளிக்கிறதுக்காக. மிச்ச மிளகா வந்து அஞ்சரைப்பட்டியிலையும் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே ரெடி பண்ண பச்சை பயிறு வந்து கொட்டி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா மிளகா வச்சுருக்கேன். இந்த சைடில் பொட்டுக்கடல, கடலை மாவை வந்து மாரி பேக்கெட்டோடையே வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து பூச்சி பிடிக்காதுங்கிறதுக்காக. இது வெள்ளை உளுந்து, கீழே பார்த்திங்கன்னா வத்தல், மாங்காய் வத்தல் போட்டு வச்சுருக்கேன். அதையுமே டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். நான் வீட்டிலேயே ரெடி பண்ண கருவடகமும் இதிலே வச்சுருக்கேன். மேலே துவரம்பருப்பு வச்சுருக்கேன். கருவடகம் எப்படி செய்யறதுன்னு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், வேணால் ட்ரையை பாருங்கள், செக் பண்ணி பாருங்க. வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து கேழ்வரகு சேமியா. மேலே பார்த்தீங்கன்னா மிளகு எக்ஸ்ட்ரா உள்ளது, கடுகு எக்ஸ்ட்ரா உள்ளது, உளுந்து கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணுறோம். சோள மாவு கடல வச்சுருக்கேன். இது கோதுமை மாவு, மேலே கடலைப்பருப்பு, இது மிளகாத்தூள். இதில் பார்த்திங்கன்னா இட்லியை க்ளீன் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன், ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக. இட்லி மிளகா பொடியை பின்னாடி வச்சுருக்கேன். புளியுமே பின்னாடி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இது வந்து அமேசான்லேருந்து வாங்கினேன். கிட்டத்தட்ட ஒரு இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 2 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பிளாஸ்டிக் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. நீங்கள் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், செக் பண்ணி பாருங்கள். நான் மேக்ஸிமம் வாங்கினது மீஷோவில், அதேமாரி அமேசானில் வாங்கினது தான். அமேசானில் வாங்கினதை விட கம்மி, மீஷோவில் வாங்கினது தான் அதிகம். மேலே வந்து கப்பு எல்லாமே வந்து பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். குண்டா வந்து மேலே வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு இதில் அரிசி மாவு, இடியாப்ப மாவு, இதில் வந்து பாஸ்மதி அரிசி வச்சுருக்கேன், பச்சரிசி மாவு, கோதுமை மாவு, அதேமாரி சத்து மாவு அரைச்சி வச்சுருக்கேன், மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கேன். மேலே இப்படி தான் இருக்குது.
இந்த கிச்சன் நான் இப்படி தான் கிச்சன் வச்சுருக்கேன், எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு இருக்குது. இது வந்து இந்த சைடில் வச்சுருக்கேன். சுவிட்ச் போர்டு இங்கே தான் இருக்குங்கனால ஃப்ரிட்ஜு இந்த சைடு வச்சு மேலே கப்பு எல்லாமே அழகாக ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜுக்கு போடுற கவருமே மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் வந்து ஃப்ரிட்ஜை ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தான் க்ளீன் பண்ணி அழகாக எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் வந்து நிறையா ஃபங்க்ஷன்ஸ் வரும். ஒவ்வொரு பார்ட்டாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். இதில் வந்து கவர் கவராக இருக்குது. இதில் நான் முக்கியமான மெழுகுவர்த்தி, எமர்ஜென்சி ஐட்டம் எல்லாமே இதில் தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து இப்படி தான் இருக்குது. இப்போ தான் வந்து ஃப்ரிட்ஜும் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேங்கிறனால வந்து ஃப்ரிட்ஜும் இப்படி தான் இருக்குது. ஃப்ரிட்ஜு வீடியோ வந்து ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன், வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். நான் யூஸ் பண்ணியிருக்க பாத்திரங்கள் எல்லாமே வந்து மங்களன் மங்கள் திருச்சியில் தான் வாங்கியிருந்தேன். என் கல்யாணத்துக்காக வாங்கி கொடுத்தது அம்மா வீட்டில். நான் இப்படி தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இருக்கிறது ரெண்டல் ஹவுஸுங்கிறனால வந்து பார்த்து பத்திரமா தான் வச்சுக்கணும். ஆணி அடிக்கக்கூட இதுமாரி பிரச்சனைலாம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாரி நான் வந்து கிச்சனை இப்படி தான் ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது நல்ல தாராளமான பெரிய கிச்சன் தான், எந்த ஒரு இதுவுமே இல்லை. நல்லா காத்தோட்டமாக இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.